लेकिन लेकिन नमाज नहीं पढ़ दे பாருங்க सड़क पे बोलेंगे கூட சொல்லி இருந்தே சாலயல நீங்க নামাজ படிச்சிங்கனா என்னால் हनुमान चालीसा படிக்கிறது தடுக்க முடியாது தவிர மாமானிலேトட 25 கோடி பேர்களை கவனிக்க வேண்டியிருக்கு அவங்க போக்குவரத்துக்கு தடை ஏற்படுத்துறதனால் அனுமதிக்க முடியாது ஆலயம் பூஜை பண்ற இடம் மஸ்ஜித் நமாஸுக்கானது நீங்க நமாஸ் படிக்கணும்னா ஒண்ணு மஸ்ஜிதுக்கு போங்க இல்ல இத்காவுக்கு போங்க அதிக கூட்டம் வந்தா ரெண்டு மூணு ஆனா சாலையில இல்ல மேலும் சாலையில எனக்கு சந்தோஷமா இருக்கு இன்னைக்கு யூபி சாலைகள்ல எங்கே நமாஸ் படிக்கிறது இல்லை மஸ்ஜித் வழிபாட்டு இடங்கள்ல இருக்கிற கூம்பு ஒலிபரப்பிகள் அகற்றியாச்சு அமைதியான முறையில நோயாளிகள் குழந்தைகள் மாணவர்களும் கூட இவங்க எல்லாரும் ஆனந்தமா தங்களோட தேர்வுகளுக்கு தயார் செஞ்சுக்கலாம் நோயாளிகள் ஆசுவாசமா வீட்டுல ஓய்வெடுத்துக்கலாம் பிள்ளைங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கலாம் காட்டு நோயாளிங்க குழந்தைங்க எல்லாருக்கும் உளைச்சல் தேர்வுகளுக்கு தயாராகிற மாணவர்கள் கருத்தூன்றி படிக்க ஆரம்பிக்கல எங்கிருந்தாவது சத்தம் கேட்கும் அவங்க கவனம் சிதறி போயிடும் எத்தனை கஷ்டம் பாருங்க இப்ப யூபி கிடையாது ரொம்ப அமைதி ரொம்ப அமைதி ரொம்ப அமைதியான சூழ்நிலை யாருக்கும் எந்த கஷ்டமும் இல்லை ரொம்ப அமைதியான முறையில் எல்லா நிகழ்ச்சிகளும் நடக்குது மேலும் இது எல்லாருக்கும் சமமான முறையில் அமல் செய்யப்பட்டிருக்கு பெரிய பெரிய நிகழ்ச்சிகள் நடக்குது பிரயாகராஜ் கும்பமேளாவில் இருபத்தி நாலு கோடி பக்தர்கள் கலந்துகிட்டாங்க இப்ப ராம ஜென்மபூமி நிகழ்ச்சியில நீங்க கூட பார்த்துருக்கலாம் இன்னும் நடந்துகிட்டு இருக்கு இதுல ஒவ்வொரு நாளும் தேர்தல் அறிவிக்கப்பட்டதுக்கு முன்னாடி வரைக்கும் நாளொன்றுக்கு மூன்று லட்சம் பேர் வந்தாங்க மூணுல இருந்து அஞ்சு லட்சம் இப்பவும் கூட ஒன்னுலேருந்து இருந்து ஒன்னரை லட்சம் பக்தர்கள் அயோத்திக்கு வராங்க நடக்குது எல்லாரும் வராங்க தரிசனம் யாருக்கும் எந்த பிரச்சனையும் உணர்வு ரீதியாக கலந்துக்கிறாங்க அயோத்தியை பத்தி கேள்விப்பட்டிருக்காங்க இன்னைக்கு அயோத்தி நேரில் பார்க்கும் போது ஆச்சரியப்படுறாங்க அயோத்தியில போர் லேன் அயோத்தியில சிக்ஸ் லேன் அயோத்தியில சர்வதேச விமான நிலையம் விமான நிலையமும் மகர்ஷி வால்மீகி பெயர் அதோட உணவு விடுதி அன்னை சபரி பெயர்ல ஓய்விடம் நினைச்சா அது இது புதிய அயோத்தியின் புதிய அடையாளம் அனைத்து சகாக்களும் இன்னைக்கு அயோத்தியோட இணைஞ்சு அயோத்தியோட பயணத்தை மேலும் வலுப்படுத்திக்கிட்டு இருக்காங்க மேலும் அயோத்தியில ராம பூமியில அடிக்கல் நாட்ட பிரதமர் தானே வந்ததோட பிராண பிரதிஷ்டையிலையும் பதினோரு நாள் அனுஷ்டானங்களையும் முடிச்ச பிறகு பகவான் ராமனோட தொடர்புடைய பவித்திரமான இடங்களுக்கு போய் அதுக்கப்புறம் அயோத்திக்கு வந்து தன் கைகளாலேயே பிராண பிரதிஷ்டை செஞ்சு முடிச்சு ராமன் தேசத்தின் அடையாளம்னாரு ராமனைய தேசத்தையும் பிரிச்சு பார்க்க முடியாதுன்னாரு எங்கெந்த உணர்வு இருக்கோ அந்த தேசத்தோட முன்னேற்றத்தை உலகத்துல எந்த சக்தியாலையும் தடுக்க முடியாது